Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான முட்டை மிட்டாய் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம முட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். ஆனால் முட்டையோட வாசனை துளி கூட வராது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த சாஃப்டான முட்டை மிட்டாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த முட்டை மிட்டாய் செய்யறதுக்கு பால்கோவா ரெடி பண்ணணும். அதுக்கு நான் 1 லிட்டர் பாலை சேர்த்துருக்கேன் ஒரு பேனில். உங்களுக்கு பால்கோவா செய்ய டைம் இல்லைன்னா நீங்கள் ஸ்வீட் இல்லாத பால்கோவாவாக பேக்கரியில் இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ பால் நல்லா வத்திடுச்சு, பார்த்தீங்கனாலே தெரியும். சைடில் இந்த மாதிரி ஏடு வரும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கிண்டி விடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக பால்கோவா ரெடி ஆகும். இந்த பால்கோவா செய்ய எனக்கு 1 மணி நேரம் கரெக்டாக ஆச்சு. பால்கோவா நல்லா திக்காயிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பால்கோவா அப்ராக்சிமேட்லி ஒரு 200 கிராம் இருக்கும். 1 லிட்டர் பாலுக்கு 200 கிராம் பால்கோவா நமக்கு கிடைக்கும். இப்போது நான் ஒரு 50 பாதாமை ஊற வச்சு தோல் உரிச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஊற வச்ச பாதாமை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் பால் இல்லைன்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம், நான் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பால்கோவாவில் நம்ம அரைச்ச பாதாமை சேர்த்துக்கலாம். இதோடவே 1/4 கப் அளவுக்கு உருக்குன நெய் சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த 3 பொருளையும் நல்லா ஒரு பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணுங்கள். பால்கோவாலாம் கொஞ்சம் நல்லா கரையிற மாதிரி. இப்போ நம்ம ஓரளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 6 முட்டை சேர்க்க போகிறேன். முதல்ல 3 முட்டை சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 3 முட்டை சேர்க்க போகிறேன். இப்போ முதல்ல 3 முட்டை சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு ஒயர் விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம 3 முட்டை சேர்த்தோம், அதை நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி விட்டாச்சு. இப்போ மீதி எடுத்து வச்ச 3 முட்டையும் இதோடு சேர்த்து அதையும் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் ஒன்றா கூட போட்டு பீட் பண்ணலாம். நான் ஈஸியாக இருக்கிறதுக்காக 3 3 பிரித்து பீட் பண்ணி விட்டுருக்கேன்.
பாருங்கள், எல்லா முட்டையும் நல்லா ஒன்று சேர்ந்து கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் பார்க்க. இப்போது முட்டை மிட்டாய்க்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா ஒரு வாட்டி பீட் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை நீங்கள் பவுடர் பண்ணிலாம் சேர்க்க வேணாம், நார்மலாக அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி இது கொஞ்சமாக தண்ணி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது வந்து குங்குமப்பூ. குங்குமப்பூ கண்டிப்பாக சேருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இல்லைன்னா குங்குமப்பூ எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இந்த குங்குமப்பூ சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மிக்சரை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது கரெக்டாக 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிங்கனாலே நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக வருது நமக்கு தெரியும். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஒரு கேக் பேட்டர் மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே திக்காக்க வேண்டாம். இப்போ ஒரு 6 இன்ச் பேனில் நான் எல்லா சைடும் நெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு நம்ம பட்டர் பேப்பர்லாம் எதுவும் வைக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ மாவு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு வாட்டி இந்த மாதிரி ஈவன் பண்ணி விட்டுருங்க. நான் இன்றைக்கி இதை ஓவனில் செய்ய போகிறேன். நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம். கேக் எப்படி பேக் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் பேக் பண்ணணும். ஓவனை 325 ஃபாரன்ஹீட்டில் வச்சு பேக் பண்ணிவிடுங்க. இது கரெக்டாக 35லேருந்து 40 நிமிஷம் கரெக்டாக ஆகும். 40 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதும் நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நல்லா ஆறிடுச்சு. ஒரு நைஃப் வச்சு இதை கட் பண்ணிக்கலாம். இது அழகாக கேக் மாதிரியே வரும். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதோட வாசனையே கடையில் வாங்குற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அழகாக நம்ம கட் பண்ணி வச்ச ஒரு கேக் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ வச்சு கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பரான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃபோர்க் வச்சு கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. ஏன்னா நம்ம சேர்த்த பொருட்கள்லாம் அப்படி ஃப்ரெஷ்ஷான பால்கோவா, பாதாம், நெய், குங்குமப்பூ எல்லாமே சேர்த்து செஞ்சோம். ரொம்பவே ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு. இந்த முட்டை மிட்டாயை நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் கடையிலே வாங்க மாட்டீங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அதே மாதிரி நம்மளே செய்கிறதுனால டேஸ்ட்டும் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ரெடிமேட் பால்கோவா வாங்காமல் நீங்களே கொஞ்சம் டைம் எடுத்து பால்கோவா செய்கிறப்போ இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஜூஸியான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.